கோவை ஆனைகட்டி பகுதியில் உள்ள மலை கிராமங்களில் என்.எம்.சி.டி. அறக்கட்டளை மற்றும் அரிமா சங்கங்கள் சார்பில் பழங்குடிகளான ஆதிவாசி மக்களுடன் 14ம் ஆண்டாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் ஆதிவாசி மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கியும், ஆதிவாசி மக்களுடன் இணைந்த கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் பொங்கல் வைத்து பாரம்பரிய நடனமாடி பொங்கலை கொண்டாடினர். கோவை நேட்டிவ் மெடிக்கேர் அறக்கட்டளையானது ஏழை எளிய மற்றும் மலைவாழ் மக்களுக்கான கடந்த 35 ஆண்டுகளாக சமூக மேம்பாட்டு பணிகளை செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வருடந்தோறும் கோவை ஆனைகட்டி கோபனாரி பகுதியில் உள்ள அனைத்து பழங்குடி கிராமங்களையும் அழைத்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளது. இந்த வருடம் ஆனைகட்டி அருகிலுள்ள கோபனாரி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அருகில் அமைந்துள்ள நபார்ட் கிராமச்சந்தை வளாகத்தில் 14வது ஆண்டாக பொங்கல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விழாவுக்கு வந்தவர்களை ஆதிவாசி மக்கள் தங்களது முறைப்படி பூக்கள் மற்றும் மூங்கில் குச்சி கொடுத்து வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து பொங்கல் வைக்கப்பட்டு பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் என சிறப்பு விருந்தினர்களும் ஆதிவாசி மக்களும் கோஷங்களை எழுப்பினர். அதன் பின்னர் ஆதிவாசி மக்களுடன் இணைந்து வந்திருந்த கல்லூரி மாணவ மாணவிகள், 21 அரிமா சங்கங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள், சாப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை செய்யும் ஊழியர்கள் உட்பட அனைவரும் உற்சாகமாக ஆதிவாசி மக்களின் பாரம்பரிய நடனமாடி அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவில் நிர்வாக அறங்காவலர் ஏ.எஸ். சங்கரநாராயணன் தலைமை தாங்கினார். அரிமா சங்க ஆளுநர் ராம்குமார் முன்னிலை வகித்து பேசினார். இவ்விழாவில் தாட்கோ மாவட்ட மேலாளர் மணிமேகலை, கோவை மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் 46 ஆதிவாசி கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 1000 மலைவாழ் மக்கள் குடும்பங்களுக்கு புத்தாடைகள், லேப்டாப், பரிசல், மலைவாழ் மக்களின் வாத்தியங்கள் என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் 21 அரிமா சங்கங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள், சாப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை செய்யும் ஊழியர்கள், ஆதிவாசி மக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், ஆதிவாசி மக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவின் இறுதியில் கரிகாலன் நன்றி கூறினார். மேலும் அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை நேட்டிவ் மெடிக்கேர் அறக்கட்டளை செய்திருந்தது.